ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கன்னிராசி நேயர்களே, உங்களது வாழ்க்கையில் கிரகங்களால் என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நவகிரகங்களால் ஏற்படும் மாற்றத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவது எப்படி, பலன் எப்படி கிடைக்குது, கிரகங்கள் நமக்கு ஏற்ற பலனை எப்படி தருது, அதன்படி நாம் எப்படி செயல்பட வேணும்னு ஒரு எளிய முறையில் பார்க்கலாங்க. இந்த எளிய முறையில் பார்க்கும் பொழுது உங்களுக்கு தெளிவான விளக்கம் கிடைக்கும் பொழுது நீங்கள் எளிமையாக அந்த வழி நடந்து செல்லும் பொழுது வெற்றியை எளிதாக அடைஞ்சிருவீங்க. எது ஒன்று விரைவாக கிடைக்கும் பொழுது நமக்கு சந்தோஷம் தானே. எதுவுமே புரியாமலோ தெரியாமலோ இருக்கும் பொழுது தான் நமக்கு வெற்றின்ற ஒன்றோ எதுவாக இருந்தாலும் ஜெயிப்பதற்கு காலதாமதம் எடுக்கும். இப்படி தான் போகணும்னு யாரோ ஒருத்தவங்க வழிகாட்டினாங்கன்னா வேகமாக போயிட்டு நம்ம எதையாவது ஒன்று செஞ்சிடலாம் நல்லபடியாக. ஆனால் எப்படி போகிறதுன்னு தெரியாமல் நிறைய இடத்துல பாதிப்புகளை மட்டுமே சந்திச்சுக்கிட்டு வந்திருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் இப்போ வரக்கூடிய காலங்கள் எல்லாம் உங்களுக்கு சுப பலன்களை தரக்கூடிய காலமாக தான் இருக்குது. பார்த்து நிதானமாக நீங்கள் செயல்பட்டால் மட்டும் போதும், உங்களுக்கு கிரகங்களால் பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. கன்னி ராசிக்கு ராசிநாதன் யார் என்று பார்த்தாக்கா புதன் பகவான். இதனால தாங்க இவங்க எப்பயுமே ஒரு ஜொலிப்போட இருப்பாங்க. புதன் பகவான் இவங்களுக்கு திறமையையும் அறிவையும் அள்ளி கொடுப்பார். இவங்க ராசிநாதன்ற பொழுது இவங்களுக்கு எல்லா விதத்திலும் எல்லா இடத்திலும் இவங்களுக்கு நிம்மதியும் சந்தோஷம் கொடுக்கறதுக்காக அவரும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கார். முறையாக நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். புத்திசாலித்தனத்தை அவர் உங்களுக்கு கொடுக்கறதே புத்திசாலித்தனம் தான். எதை செய்தால் சரியாக இருக்கலாம், எப்படி செய்யலாம், எதை மாதிரியாக செய்யலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு புத்திசாலித்தனத்தை தான் கொடுக்குறாரு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அதையும் மீறி ஏதோ ஒரு சில விஷயங்களுக்காக நீங்கள் எல்லாத்தையும் விட்டு கொடுப்பீங்க. இல்லை யாரோ ஒருவர் மேலே பெரிய அபிப்பிராயம் இருந்து அதன்படி செயல்படுது. இதனால் தாங்க நிறைய இடத்துல உங்களுக்கு புதன் பகவான் என்னதான் தெளிவு கொடுத்தாலும் நீங்கள் தெளிவான சிந்தனையில் இல்லாமல் நிறைய இடத்துல தப்பு நடந்துடுறது. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். புத்திசாலித்தனத்தை பயன்படுத்த சொல்கிறார். இந்த காலகட்டத்தையும் நீங்கள் வீணாக்காமல் இருக்கணும் அப்படிங்கிறத தான் அவர் தெளிவாக சொல்கிறார் உங்கள் ராசிநாதன். இப்போ நீங்கள் சிந்திச்சு தான் செயல்படணும். ஒரு வாட்டிக்கு இரு வாட்டி சிந்திச்சே ஆக வேண்டிய இடத்துல தான் இருக்கிறீங்க. எடுத்த கவுத்தன் எந்த முடிவும் பண்ணாதீங்க, எதுலேயும் அலட்சியம் காமிக்காதீங்க. ரொம்ப முக்கியமாக கவனமாக இருக்கணும். கவனக்குறைவே இருக்கவே கூடாது. உங்கள் காலகட்டம் அப்போ தான் சரியான அமைப்பில் போகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறார். எப்படின்னு பார்க்குறீங்களா? என்னதான் நீங்கள் எப்படித்தான் வேலை செய்தாலும் செய்யும் இடத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால், நான் முதலாளி கன்னிராசிகளை சொல்லலைங்க, வேலை செய்யக்கூடிய கன்னிராசிக்காரர்களாக இருந்தால் உங்கள் கூட இருப்பவர்களால் உங்களுக்கு நிச்சயம் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. அவங்க பிரச்சனை பண்ண போகிறாங்கன்னு தெரியுதா, உடனடியாக அதற்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருங்க. சரி என்னதான் பண்ணுவாங்க பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அலட்சியமோ இல்லை பார்த்துக்குவோன்ற காலதாமதத்தையோ ஏற்படுத்தக்கூடாது. உடனடியாக அதற்கான சொல்யூஷனை தேடுங்க.
உங்களுக்கே தெரியும், உங்களுக்கு ஏதோ பிரச்சனை கொடுக்க போகிறாங்கன்னு தெரியுது. உடனடியாக எந்த ஒரு முடிவையும் எடுக்கணும். நீங்கள் கொஞ்சம் அசால்ட்டாக இருந்தாலும் அது விளைவுகளை உங்கள் பக்கம் திருப்பிட்டு பிரச்சனை ஏற்படுத்தி விட்டுருவாங்க. இந்த இடத்தெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய இடமா இருக்குதுங்க. அதே போல் வேலை செய்யும் பொழுது கவனச்சிதறலை ஏற்படுத்திக்காதீங்க. ஏதோ ஒரு விதத்தில் மற்றவர்கள் உங்ககிட்ட வந்து ஏதோ ஒரு விதத்தில் ஏதாவது பேச்சு கொடுக்கறது, எதையாவது செய்யறது, அவங்க செய்ய வேண்டிய வேலைகளை உங்ககிட்ட திணிக்கிறது, இதை மாதிரியான வாய்ப்புகளும் இருக்குது. அந்த இடத்துல கொஞ்சம் நிதானமாக தான் இருந்தாகணும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு பேர் கெடாமல் பார்த்துக்கிறது உங்கள் கையில் இருக்குது. ரொம்ப பொறுமையாகவும் நிதானமாகவும் கையாள வேண்டிய இடத்துல இருக்கிறீங்க. இந்த இடம் பக்குவப்பட்டு நீங்கள் நிற்கணும். ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுறதோ இல்லை ஏதோ ஒரு கோபமாக பேசுகிறதோ உங்களுக்கு அந்த இடத்த விட்டு வெளியே வர அளவுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்திடும். ஏன்னா வேலை வந்து உங்களுக்கு வேற ஒரு வேலை கிடைச்ச பிறகு தான் நீங்கள் வெளியே வரணும். வேலை கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நான் வெளியே போய் வேறு வேலை தேடிக்கிறேன் நீங்கள் வந்தீங்கன்னா வேலை கிடைக்க தாமதமாகக்கூடிய சூழ்நிலையில் குரு பகவான் இருக்கிறாரு. நிச்சயமாக உறுதியாக இதில் உங்களுக்கு மாற்றம் என்ன, பொறுமை வேணும். யாராவது ஏதாவது செய்த தவறுகளுக்கு உங்கள் பேரில் பழி வருதுன்னா உடனடியாக அதுக்கு விளக்கம் கொடுத்துடணும். அதை எங்கே யார் செஞ்சாங்கன்னு அதையும் நீங்கள் செஞ்சாகணும், கண்டுபிடிச்சாகணும். எதற்கும் எதாக இருந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலாம், நீங்கள் எதையாவது அலட்சியப்படுத்துனீங்கன்னா பிரச்சனையில் மாட்ட போகிறீங்கன்னு அர்த்தம். முதலாளிகளாக செயல்படும் கன்னிராசிக்காரர்கள் எப்படி இருக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா தொழில் வளர்ச்சியெல்லாம் ஏற்படுதுங்க. இது நாள் வரைக்கும் பொருளாதாரம் அந்த அளவுக்கு முன்னேற்றம் இல்லாமல் வாங்கி போட்ட பொருள்லாம் அப்படியே இருந்திருக்கும். இப்போ வியாபாரம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அத்தனையும் இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு முடிவு எடுக்கிறது இல்லை ஏதோ ஒரு மாற்றம் தொழிலில் செய்ய போகிறீங்கன்னா உங்கள் குடும்ப உறுப்பினர்கள்கிட்ட கேட்டுட்டு தான் செய்யணும். நீங்களாம் எந்த வித முடிவும் எடுக்கவே கூடாதுங்க. அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தணும். அந்த தொழிலே இல்லாமல் போவதற்கும் வாய்ப்புகளை குரு பகவான் கொடுத்துருவாருங்க. ஓரளவுக்கு நீங்கள் நிதானமாக இருந்து குடும்பத்தார்கிட்ட பேசி அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டு, இல்லை அவங்க சொல்லும் விதத்தில் உங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி நடத்திட்டு போனீங்கன்னா அந்த தொழில் சிறந்து விளங்கும். அதை விட்டுட்டு நானே தெரியும், எனக்கே தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் போனீங்கன்னா அந்த தொழில் நிலைக்காமல் போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. என்னங்க பயமுறுத்துறீங்களான்னா இது பயம் கிடையாது. இப்படியெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் யாரும் சொல்லாதனால தான் நிறைய இடத்துல நிறைய பேர் தொழிலே இல்லாமல் நின்றுட்டு இருக்காங்க. அடுத்து என்ன செய்ய போகிறோன்னு தெரியாது, குடும்பத்திலையும் பிரச்சனை. இதையெல்லாம் தவிர்ப்பதற்கு இதுதான் பிரச்சனை வரக்கூடாதுன்னு தான் இப்போ நான் உங்களுக்கு இதை எளிமையாக சொல்கிறேன். பார்த்துக்கோங்க, பாதுகாப்பாக இருங்க. நிச்சயமாக பொறுமையும் வேணும், அக்கறையும் வேணும். அதே போல் தொழில் வந்து நீங்கள் வந்து முதலாளியாக இருக்கிறீங்கன்னா உங்ககிட்ட வேலை செய்கிறவங்க கிட்ட கொஞ்சம் பக்குவமாகவும் அனுசரணையாகவும் வேலை வாங்க முயற்சி பண்ணுங்கள். கோபப்பட்டோ சண்டை போட்டோ நீங்கள் ஏதாவது பண்ணுறனும் பொழுது அது உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்தும். கூட இருக்கிறவங்க கிட்ட ஓரளவுக்கு அனுசரணையாக இருந்து பக்குவமாக வேலையை வாங்கிக்கோங்க. ஏன்னா ஒரு வேலையிலேருந்து ஆட்கள் குறையும் பொழுது உங்களுக்கு பலு ஏறும், சுமை ஏறும், செய்ய முடியாமல் போகலாம். அந்த இடத்துல சோர்ந்து போவீங்க. இதையெல்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த காலகட்டத்தை மட்டும் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிட்டீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு சப்போர்ட்டில் தான் இருக்கார். இருந்தாலும் இதை மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது சுமாரான பலனாக தான் உங்களுக்கு தராரு. பார்த்து நிதானமாக இருங்க. இப்பையும் உங்களால் சரி பண்ணிக்க முடியும், நல்லபடியாக இருக்க முடியும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாதுன்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் தெளிவாக தான் இருப்பீங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. பொருளாதார மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குது. அதே போல் ரத்த வந்த உறவுகளால் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த சண்டைகள், சச்சரவுகள், கோபதாபங்கள் எல்லாம் குறையறதுக்கான காலமும் இருக்குதுங்க. செவ்வாய் பகவானால் பெரிய மாற்றம்னு பார்த்தீங்கன்னா இதுதான். அதே போல் பூர்வீக சொத்து வரணும், அதெல்லாம் இப்போ தன்னால் ஏதோ ஒரு முயற்சி எடுத்து தனியாக பிரிக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்கும். உங்களுக்கு வர வேண்டியது வரும். இதெல்லாம் ஒழுங்காக கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் செவ்வாய் பகவான் கொடுத்துட்ருக்காருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூரியன் நல்ல இடத்துல இருக்காருங்க. பேர், புகழ், அந்தஸ்து எல்லாத்தையும் கொடுக்க வைக்கிறாரு. செய்யும் தொழிலில் மட்டும் இந்த இடத்துலையும் கவனமாக தான் இருந்தாகணும். செய்யக்கூடிய தொழிலில் மட்டும் எந்த வித பிரச்சனையோ வில்லங்கமோ வராமல் பார்த்துக்கணுங்க. ஏன்னா கூட இருக்கிறவங்களால வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அது வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வேலை வாங்கும் இடமாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் பக்குவமாக நடந்துக்கணும். பேர் கெட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. தந்தை வழி உறவுகள் இப்போ சப்போர்ட் பண்ணுவாங்க. தந்தையே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். கன்னி ராசிக்காரர்களின் தந்தைகள் இவ்வளோ நாளாக ஓரளவுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இல்லை பேசாமல் இருக்கிறது, இல்லை தூர தேசத்தில் இருப்பாங்க, ரொம்ப வெளிநாட்டில் இருப்பாங்க, இல்லை நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க. இப்போ உங்களுக்குள்ள ஒரு ஒத்துமை ஏற்படும். உங்களை அவங்க பார்க்கணுன்னு ஆசைப்படுவாங்க, ஆனால் முடியாமல் போயிருக்கலாம். இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கக்கூடிய காலகட்டத்தை சூரிய பகவான் கொடுக்குறாருங்க. சந்திரன் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்கார். இது நாள் வரைக்கும் மனக்குழப்பங்களும் மன பிரச்சனையும் நிறைய இருந்தாலும் இப்போ ஒரு தெளிவை கொடுக்குறார். இதை செய் அதை செய்கின்ற ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இருந்தாலும் பார்த்துக்கோங்க, மனசளவில் எந்த வித கஷ்டத்தையோ துக்கத்தையோ எடுத்துகிட்டு போகாதீங்க. அது உங்கள் உடல் தேக ஆரோக்கியத்தை பிரச்சனை கொடுத்துரும். தேகம் தாங்க நமக்கு ரொம்ப முக்கியம். என்னைக்கா இருந்தாலும் பிரச்சனை தீந்துரும். ஆனால் நம்ம அதுங்காட்டியே போட்டு நம்ம மனசை கஷ்டப்படுத்தி, நமக்கு உடம்பெல்லாம் கஷ்டப்படுத்தி, சுகர் வர்றது, பிபி வர்றது, தேவையில்லாமல் முடி கொட்டுறது, வயிற்றுல அல்சர் வர்றதுன்னு நிறைய பிரச்சனைகளை நீங்கள் ஏற்படுத்தி வச்சுருப்பீங்க. இதெல்லாம் தவிர்த்தாலே போதுங்க, உங்கள் பிரச்சனை தீந்துரும். உடம்பு தேக ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம். அதனால் மனசை கட்டுப்பாடாக வச்சுக்கோங்க. எந்த விதத்திலும் உங்களுக்கு பிரச்சனை வராதுன்னு நம்ப ஆரம்பிங்க. இது நாள் வரைக்கும் இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாக போயிடும்னு ஒரு நம்பிக்கையோடு வாழ்ந்தீங்கன்னா சரியாக போயிடுங்க. பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க. கடன் எல்லாம் தீர போகுதுங்க. பழைய கடன் எல்லாம் அடைச்சிருவீங்க. வட்டி அதிகமாக வாங்கி வச்சுக்கிட்டு ரொம்ப கஷ்டப்படுறவங்க இப்போ வந்து புதுசாக கடன் வாங்குறது, அது எப்படின்னா வட்டி கம்மியாக கொஞ்சம் கால நாட்கள் அதிகமான நாட்கள் எடுத்துகிட்டு போய் கட்டுறது, பிரச்சனைகளை குறைக்கிற மாதிரியான அமைப்புகளை சுக்கிர பகவான் கொடுக்குறார்.
பழைய கடன் எல்லாம் அடைஞ்சிரும். புதுசாக வாங்குகிற கடனும் உங்களுக்கு பிரச்சனை இல்லாத கடனாக வரும். அவ்வளோதான். இதில் வேறு எந்தவித சலுகைகளும் இல்லைங்க அவர். அதே போல் பொருளாதார தடை இருந்திருக்கும் இவ்வளோ நாள், அதை வந்து அதை நீக்கிறார். பொருளாதார தடையெல்லாம் நீக்கிட்டு பொருளாதார வரவை ஏற்படுத்தி விடுறாரு. இதுக்கு மேலே உங்களுக்கு ஏற்படக்கூடிய அத்தனைகளுமே நல்லாதாங்க இருக்குது. முறையாக பயன்படுத்திக்கோங்க. இந்த காலகட்டம் சரியான அமைப்பில் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்காரு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கலங்க, சுமாரான பலனை தான் கொடுத்துட்ருக்காரு. இந்த கூட இருக்கிறவங்களால நிறைய இடத்துல நீங்கள் சங்கடங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படுத்துகிறார். ஏதோ ஒரு விதத்தில் பிரச்சனை வரதான் போகுது. அதை எப்படியாவது கையாளும் விதத்தை மட்டும் சரியாக பார்த்துக்கோங்க. பிரச்சனை வராமல் தடுக்கிறதும் உங்கள் கையில் தான் இருக்குது. பொருளாதார வரவை ஏற்படுத்துகிறாருங்க. பொருளாதாரம்லாம் நல்லா இருக்குது, செலவும் கொடுக்குறாரு. அது சுபவிரய செலவாக தான் இருக்குது, தப்பான செலவு கிடையாது. இருந்தாலும் கூட இருப்பவங்க ஒன்று நண்பர்கள், இன்னொன்று உறவினர்கள், இவங்களால் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இப்போ சனி தசை அதை மாதிரி நடந்துட்டுருக்கு. அந்த டைமில் நாம் கரெக்டாக இருந்துக்கணும். தூரம் வச்சு பழகுங்க. அது நட்பாக இருந்தாலும் சரி, உறவாக இருந்தாலும் சரி, வெட்டி விட வேணாம். ஓரளவுக்கு தூரம் வச்சு என்னென்ன என்னன்னு கேட்டு பழகிக்கிட்டு கடைசி வரைக்கும் உறவுகளை கொண்டு போகிறது ரொம்ப சிறப்பான விசேஷங்க. ஏன்னா உறவுகளும் நமக்கு அவசியமான ஒன்று தான். நம்மளோட வெற்றியோ தோல்வியோ அவங்க தாங்க கொண்டாடுறாங்க. நம்ம ஜெயிச்சா நாம் எங்கே கொண்டாடுறோம்? பொறாமன்ற பேரில் அவங்க தான் பேசுவாங்க. நம்ம தோத்தா நாம் வந்து வருத்தப்படுவோம். ஆனால் அவங்க அன்னைக்கு சந்தோஷப்பட்டுட்டு எல்லா இடத்துலையும் வெற்றியோ தோல்வியோ நாம் முதல்ல உணர்றதுங்காட்டி மற்றவங்களாம் அதை உணர்ந்து அதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அந்த அளவுக்கு செஞ்சிடுறாங்க. வேறு வழி இல்லை. அவங்க கூட பயணம் பண்ணக்கூடிய வகையில் தான் இயற்கையாகவே இருக்குது. இயற்கையே அப்படித்தான். அதனால் நாம் அவங்கள விட்டுட்டும் வெளியே வர முடியாது. இருந்தாலும் ஓரளவுக்கு தூரமாக வச்சு நம்ம பழகும் பொழுது நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணிடலாம். பிரச்சனை வராமல் தவிர்க்கலாம். நமக்கு இல்லைன்னா மன சங்கடம், மனசுக்குள்ளே அந்த அவங்க பேசின வார்த்தைகள் திருப்பி திருப்பி காதில் விழுந்துகிட்டே இருக்கும். அது ரொம்ப கஷ்டத்தை ஏற்படுத்தும். அதனால் முடிந்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உறவுகளோ நண்பர்களோ ஓரளவுக்கு தூரமாக வைங்க. உங்களோட ரகசியங்களை எதையும் சொல்லாதீங்க. தேவையில்லாமல் பேசுகிறத நிறுத்திக்கோங்க. அதே போல் தேக ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கணும். உடம்புல ஏதாவது சின்னதாக பிரச்சனை வருதா உடனடியாக மருத்துவரை பாருங்கள். ஆயுள் தீர்க்கம் உண்டாகுது. இருந்தாலும் சின்ன சின்ன பிரச்சனைகள் உடம்புக்கு வர மாதிரி இருக்குது. அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அலட்சியப்படுத்தாதீங்க. உடம்பு தானே சரியாக போயிடும் அப்படின்னுட்டு. அதே போல் மன உளைச்சலையும் ஏற்படுத்திக்காதீங்க. பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடுங்க. அதுவும் நரசிம்மர் வழிபாடு இன்னும் சிறப்பு. நரசிம்மரை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றத்தை இனிமே தான் சந்திக்க போகிறீங்க. அது எல்லாமே வெற்றிக்கான பாதையாக இருக்கணும், வெற்றிக்கான பயணமாக இருக்கணும். அதனால் அதற்கு எல்லாம் துணையாக வந்து பெருமாள் ரொம்ப சிறப்புங்க. பெருமாள் வழிபாடு, நரசிம்மர் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு, இதையெல்லாம் செய்யும் பொழுது தொழிலில் இருக்க பிரச்சனை போயிடும், கூட இருக்கிறவங்க தொல்லை பண்ணுறது போயிடும், நம்ம மனசும் சந்தோஷமாக இருக்கும். இதையெல்லாம் இவங்க வந்து நல்ல ஒரு அமைப்பில் நம்ம கொண்டுட்டு வந்து விட்டுருவாங்க. அதனால் இந்த வழிபாடுகளை எப்போ முடிந்தாலும் செய்யுங்க. எப்போ டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் செய்யுங்க. இதெல்லாம் செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படுங்க. சனி பகவானாலோ இல்லை மற்ற கிரகங்களாலோ உங்களுக்கு பிரச்சனையே வராது. அடுத்தது பார்த்தீங்கன்னா ராகுவும் கேதுவும் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. கேதுவால் நிறைய நன்மைகள் இருக்குங்க. இது நாள் வரைக்கும் உடம்புல பிரச்சனை இருந்திருக்கலாம், இல்லை நிறைய எதிரிகள் உங்களை வந்து ரொம்ப தொல்லை பண்ணியிருப்பாங்க. நிறைய இடத்துல என்னடா இது நம்ம பேசாமல் போனால் கூட இவங்களை நம்மளை விட மாட்டாங்கன்னு சத்ருவாக உங்களுக்கு ரொம்ப தொல்லை பண்ணியிருப்பாங்க. எதிரிகளாக உங்களை வாழவே விடக்கூடாது, என்னைக்கு நீங்கள் விழுவீங்க, என்னைக்கு அடிப்படும், என்னைக்கு கஷ்டப்படுவீங்கன்னு ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தவங்க இப்போ அதெல்லாம் மாறுதுங்க. கேதுவால் நிறைய மாற்றங்கள் ஏற்படுது. இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பாதையில் இப்போ கொஞ்சம் தெளிவாக வந்து கேது பகவான் கொடுக்குறாரு உங்களுக்கு. அதே போல் ராகு பகவானும் நல்ல இடத்துல இருக்காருங்க. என்ன ஒன்று, வண்டி வாகனத்தில் செல்லும் பொழுது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக போங்க. எல்லாமே சரியான அமைப்பில் தான் இருக்குது. இருந்தாலும் எதிர்க்க வரவங்க எப்படி வராங்கன்னு நமக்கு தெரியாது. நாம் சரியாக போவோம். முடிந்த வரைக்கும் வழியை வந்து கொஞ்சம் அமைதியாக போங்க. அதே போல் வண்டி வாகனத்தில் எடுத்த உடனே அதில் பேப்பர்ஸ்லாம் கரெக்டாக இருக்கா, காற்று கரெக்டாக இருக்கா, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தான் நீங்கள் வண்டி எடுக்கணும். நீங்கள் பாட்டு அதை எடுத்துகிட்டு போகலாம், நேற்று தானே எடுத்துகிட்டு வந்து விட்டோம், இப்போ எல்லாம் கண்டிஷனாக தான் இருக்கும்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் எடுக்கணும். ராகுவால் இதை மாதிரியான பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்குதுங்க. பொருளாதாரம் தடை இல்லாமல் உங்களுக்கு கொடுக்குறாரு. ஆனால் பொருளாதார வரவை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. எந்த விதத்துலையும் இனி பொருளாதாரம் தடை ஏற்படாதுங்க. அதே போல் மனசுக்குள்ளே இது நாள் வரைக்கும் எப்படி என்னடா பண்ணுவோம், ஏது பண்ணுவோம், எப்படி நம்ம சரி பண்ணுவோம்னு நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ அதற்கான பலன்கள் கிடைக்குதுங்க. ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கான முழு பலனை வந்து ராகு பகவான் கொடுத்துட்ருக்கார். எப்படியோ ஒரு விதத்தில் உங்களுக்கு வெற்றி தாங்க, கவலையே படாதீங்க. கன்னி ராசிக்காரர்கள் எப்படியாவது இந்த முறையில் மட்டும் சரியாக வழி நடத்திட்டு போயிட்டீங்கன்னா வாழ்க்கை வாழ்வதற்கேன்னு இருக்குதுங்க. உங்கள் வாழ்க்கையை நீங்கள் வாழணும்னா இந்த அமைப்பில் இருந்தாகணும், வேறு வழியே கிடையாது. இந்த காலகட்டத்தை நீங்கள் இப்படி தான் கடத்தி ஆகணும். இறைவன் மேலே பாரத்தை போடுங்க. பெருமாளை தயவு செஞ்சு சொல்கிற பெருமாளை கெட்டியமாக பிடிச்சிக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் எந்த வித கஷ்டமும் வராது. பெருமாள் வழிபாடு உங்களுக்கு சிறப்பான வழிபாடு. எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்ம ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.